Welcome to Bavi's kitchen. இன்னைக்கு பவிஸ் கிச்சனில் வாழைக்காய் வச்சு ஒரு வடை செய்யலாம். அதுக்கு நான் ஒரு ரெண்டு பெரிய வாழைக்காய் எடுத்து மசிச்சு அவிச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அதோடு சேர்த்து ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துறேன். இப்போ கொஞ்சம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம். நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்துக்கிறதுனால நான் அரை ஸ்பூன் போடுறேன். சீரகம் பிடிக்காதவங்க சீரக பொடியாக கூட சேர்த்துக்கோங்க. தக்கப்படியான உப்பு. நான் பச்சை மிளகாய் போடல, காரத்துக்கு வந்து நான் தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன் போடுறேன். பச்சை மிளகாய் விருப்பப்படுறவங்க பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த உருட்டினா பால் மாதிரி வரணும். இதாக வந்துருச்சு எனக்கு. இது மாதிரி இருக்கணும். இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகிறதுக்குன்னு நம்ம வடையை தட்டி வச்சிடலாம். நான் வந்து ரெண்டு தட்டையாகவும் ரெண்டு ரவுண்டாகவும் தட்டி வச்சுருக்கேன். வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் தட்டிக்கோங்க. இப்போ என்ன சூடாயிடுச்சுன்னு பார்ப்போம். இன்னும் சூடாகணும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ போட்டு எடுத்துடலாம். இப்போ நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, பபிள்ஸாக தெரியுது. இப்போ திருப்பி போட்டுடலாம். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு பாருங்கள், ப்ரௌன் கலரில் வந்துருச்சு, கோல்டன் ப்ரௌன் கலரில். இப்போ திருப்பி போட்டோம்.
இப்போ வெந்துருச்சான்னு பார்ப்போம். இந்த சைடு இது வெந்துருச்சு, அது கொஞ்சம் மாறணும். இதுவும் வெந்துருச்சு. இது இப்போ வெந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நான் தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். வாழைக்காய் வறுவல் வடை ரெடி.